வணக்கம். ராவணனின் வீழ்ச்சி, ஆணவத்தின் தோல்வி, தர்மத்தின் வெற்றி. ராவணனுக்கு வந்து பல கலைகளில் அறுபத்தி நாலு கலைகளில் சிறந்தவர், பத்து தலைகளை கொண்டவர். நாராயணனோட வைகுண்டத்தில் வந்து ஜெயன் விஜயன் அப்படின்ற வாயிற்காவலராக இருக்கிறாங்க. இவங்க மூன்று பிறவிகள் வந்து நாராயணனுக்கு பகைவர்களாக பிறந்து அவர் கையாலே வதம் செய்யப்படுவார்கள் அப்படின்ற சாபம் இருக்கனால இந்த பிறவியில் வந்து ராவணன் கும்பகர்ணனாக அவதரிச்சிருக்கிறாங்க. அங்கதன் வந்து தூது விடுறாங்க ராம ரா ராவணனுக்கு, தேவியை விடு, இல்லை போர்க்களம் புகுந்து உன் ஆவியை விடு அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. நீ யாருன்னு கேட்கும்போது நான் வாலியின் மைந்தன் அப்படின்னு சொல்கிறாங்க. என் நண்பன் தான் வாலி, நான் உன் சித்தப்பா கே சுக்ரீவன் கிட்டேருந்து கிஷ்கிந்தை நாட்டை வாங்கி தரேன், நீ என் பக்கம் வந்துரு அப்படின்னு ராவணன் சொல்கிறாரு. இல்லை, நான் தர்மத்தின் பக்கம் ராமர் பக்கம் தான் நிற்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க அங்கதன். விபீஷ்ணர் வந்து ராவணனோட தம்பி. இவர் வந்து நாராயணன் பக்தர், தர்மத்தின் பக்கம் நிற்பவர். அண்ணனுக்கு வந்து எடுத்துரைக்கிறாரு, நாராயணன் தான் ராமரா அவதரிச்சிருக்கிறாரு, உன்னை வதம் செய்ய போறாருன்னா ஒன்று அரசர்களுக்கு வந்து ஒன்று மண் மீது ஆசை இருக்கும், இல்லாட்டி பெண் மீது ஆசை இருக்கும், நீ பெண் ஆசையால் அழிய போகிறாய் அப்படின்னு எச்சரிப்பாங்க. இது எதையுமே வந்து ராவணன் கேட்க மாட்டார். விபீஷ்ணர் வந்து நம்ம தர்மத்தின் பக்கம் நிற்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு ராமர்கிட்ட போய் சரணடைகிறாரு. காலில் விழுந்தவரை தோளில் வைத்து கொண்டாட வேண்டும் அப்படின்னு ராமர் வந்து விபீஷ்ணரை தன் சகோதரராக ஏற்றுக்கொள்கிறார். கும்பகர்ணன் கும்பகர்ணன் வந்து சரஸ்வதி தேவி கிட்ட வந்து நித்தியம் வே நித்தியம் அப்படின்றதுக்கு பதிலாக நித்திரை வேண்டும் அப்படின்னு கேட்டுருவாரு. அதனால இவர் ஆறு மாதங்கள் வந்து தூங்கி கொண்டிருக்கிறார். ஆறு மாதங்கள் தான் முழித்திருப்பார். இப்போ போர் செய்ய வேண்டும்ன்றனால அவரை வந்து எழுப்புறாங்க. என்னண்ணா நீ இன்னும் சீதையை விடலையா அப்படின்னு கேட்பாரு. திட்டி திட்டி அப்படின்ற ஒரு பாம்பு வந்து எப்படி அதோட பார்வையாலே விஷத்தை கக்குமோ அந்த மாதிரி சீதா தேவி வந்து அவங்களோட கற்புக்கரசி, அவங்களால தான் விஷமாக நீ சாவாய் அப்படின்னு அண்ணனை வந்து எச்சரிக்கிறாங்க. இருந்தாலும் ராவணன் வந்து கேட்கல. போருக்கு வந்து இவரும் ச புறப்படுறாரு. அப்போ வந்து எப்பயுமே வந்து இவரை போருக்கு போ அப்படின்னு சொல்லும்போது சென்று வருகிறேன் அண்ணா, வென்று வருகிறேன் அண்ணான்னு தான் கிளம்புவார். இந்த வாட்டி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். வதம் செய்து இறந்தும் போவார். அடுத்து ராவணனோட மகனான இந்திரஜித். இந்திரஜித்தை வந்து மேகநாதனும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு வந்து ஒரு இது இருக்குது, தூங்காதவர் தான் வந்து பல நாள் தூக்கமின்றி இருப்பவர்களால் தான் வதம் செய்யப்படுவார் அப்படின்றதுக்கனால லக்ஷ்மணன் தான் வந்து இவங்களை வந்து ச வதம் பண்ணுவார். அப்போ இவரோட உடல் முழுவதும் வந்து சிதறி கிடக்கும். இதை பார்த்து சுலோச்சனா அவரது மனைவி வந்து அழுவாங்க. அப்போ ராமர் வந்து இவரை வேணால் நான் மீட்டு தரட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. அவரோட கை வந்து ராமரோட பாதத்தில் இருக்கும். அப்போ அந்த கை வந்து டக்குன்னு எழுதும், நீயும் வந்து தீ குளிச்சு இந்த இடத்துல இறந்து போயிரு சுலோச்சனா அப்படின்னு இருக்கும். அதனால அவரது மனைவியும் அங்கே இறந்து போயிடுவாங்க. இப்போ யார் சொல்லியுமே வந்து ராவணன் வந்து கேட்கல. கடைசியில் இவரும் போருக்கு போறாரு. அங்கே நிராயுத பாணியாக நிற்கிறாரு. அப்போ வந்து ராமர் சொல்றாரு, இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு ஒரு நாளாவது போய் அவன் திருந்தி சீதா தேவியை விட்டுற மாட்டானா அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இருந்தாலும் அவர் திருந்தலை, தலை குனிஞ்சு நடந்து போறாரு. அப்போ வந்து பூமி மாதா வந்து அவரை பார்க்கணும் அப்படின்னு பல நாள் பார்த்துருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இன்னைக்கு வந்து அவரோட முகத்தை பார்க்குறாரு, அவங்களே வெக்கமடைகிறாங்க. இப்போ வந்து இவருக்கு என்னன்னா, சீதா தேவி வந்து நம்மளை பார்த்து நக்கலாக சிரிப்பாங்களே அப்படின்ற வெக்கத்திலேயே வந்து தலை குனிஞ்சு நடந்து போகிறார். நாளை வருகிறார், திரும்பவும் வதம் செய்து இறந்து போகிறார். ராமர் வந்து பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தி இவரை வந்து சாவடிக்கிறாங்க. இவ்வாறு ராமர் வந்து இறந்து போகிறார். நன்றி.